ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழித்துவிட வேண்டும் என்று இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் சேர்ந்து ஓரிடத்தில் ஒருவரை பார்க்கச் செல்கின்றார்கள். அதுவும் சாதாரணமாக அல்ல, ஒரு மோசமான காரியத்தை செய்ய சென்று கொண்டிருக்கிறார்கள். உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதையெல்லாம் உள்ளதை உள்ளபடியே உனக்கு சொல்லிவிடுகிறேன். இதிலிருந்து நீ என்ன விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் அன்பு குழந்தையே, உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் உன் மனதிற்குள் சில நெருடல்களை எல்லாம் ஏற்படுத்தலாம். எனக்கு தீ வினைகளையும் செய் வினைகளையும் செய்ய நினைப்பது யார் என்று கூட நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, இதுவெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னையும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக சில பேர் செய்கின்ற சதி. இந்த சதிக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. அவர்கள் செய்கின்ற சதியானது எந்த விதத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை பாதித்துவிடக்கூடாது. குழந்தையே, இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் அப்பனால் என்னால் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. தினமும் ஒருவரின் இல்லத்தில் ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் உன்னை அழிக்க நினைத்த இந்த இரண்டு பெண்களும் அவர்களோடு சேர்ந்த ஒரு ஆணும் அவர்கள் தேடி வந்த இல்லத்தில் இருக்கின்ற ஒரு ஆணும் சேர்ந்துதான் இந்த சதியினை திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து கூட்டு களவாணி அவர்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, அப்பன் சொல்கின்றது உனக்கு புரிகின்றதா? அதாவது உன்னை அழிக்க என்ன செய்ய வேண்டும் என்றும் எப்பேற்பட்ட செய்வினைகளை செய்தால் இவர்கள் மிக விரைவாக அழிந்து போவார்கள் என்றும் கூட்டாக சேர்ந்து திட்டத்தினை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கே தெரியாமல் கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், எப்பேற்பட்ட விஷயங்களை செய்தால் உன்னுடைய குடும்பம் கண் கலங்கி நிற்கும், யாரை அழித்து விட்டால் உன்னுடைய குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும் என்று இவர்கள் திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற வார்த்தைகளை நீயாக கேட்டிருந்தாயானால் ஒரு நாளும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. என் பிள்ளையே, உனக்காக இப்படி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பவர்கள் அவ்வளவு நல்லவர்கள் கிடையாது. அங்கே கூடியிருப்பவர்களில் சிலர் உன்னை எப்படி அளவைக்கலாம் என்றும், சிலர் எப்போதும் உன்னை மட்டம் தட்டி பேசி உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைக்க வேண்டும் என்றும், சிலர் உன்னுடைய சொத்துக்களை எப்படியாவது அவர்கள் வசமாக்கி பறித்துவிட வேண்டும் என்றும், உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிவிட்டு உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றும், மற்றொருவரை பற்றி பேசிய வார்த்தைகளை தவறாக திருத்தி கூறி உனக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றும் தினம் தினம் அங்கே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, சாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகளினால் இவ்வளவு பிரச்சனைகளை ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட முடியும் என்று இவர்களை பார்த்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு இவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் மிக மோசமாக இருக்கின்றது. அங்கே அவர்கள் பலவிதமான பேச்சுக்களோடு தினம் தினம் ஒரு கூட்டத்தை போட்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை உன்னால் கற்பனை கூட செய்ய முடியாது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பம் எதற்குமே கலங்கி விடாத குடும்பம். மற்றொருவரின் வார்த்தைகள் கொடுக்கின்ற காயத்தினால் ஒரு அவமானம் வருகிறது என்றால் அதையெல்லாம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். அப்பன் சொல்வது போல என் பிள்ளை, எந்த இடத்திலும் நீ சற்று மனம் தளராமல் யாருடைய வார்த்தைகளையும் முழுவதுமாக நம்பாமல் ஒருவர் என்ன நோக்கத்தோடு பேசுகிறார் என்பதை சரியாக கேட்டு அதற்கு ஏற்றபடிதான் நீ உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற எல்லா நேரமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளையெல்லாம் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டால்தான் உனக்கு வரக்கூடிய மிக பெரிய ஆபத்திலிருந்து உன்னால் தப்பிக்கொள்ள முடியும். பிள்ளையே, இப்படிப்பட்ட கீழ்த்தரமான மனிதர்கள் நடத்துகின்ற செயல்களை எல்லாம் ஒரு நொடியில் இந்த karuppan நான் மாற்றிவிட்டு அவர்களை அழித்தும் விடுவேன். ஆனால் அதை செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று நீ யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, அப்பன் இதையெல்லாம் செய்யாமல் இருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்றால், என் பிள்ளை, இத்தனை நாளும் நீ தொலைத்து விட்டு தவித்து நிற்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ மீட்டெடுக்க வேண்டும். அது அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றார்களோ அதை தாண்டியதாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் சோர்வு ஏற்படுகிறதோ, கவலைகள் ஏற்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் என்னிடத்தில் உனக்கான மனக்கவலைகளை சொல்லிவிட்டு நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அடுத்தவர்களை அழிக்க நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுப்பதும் எத்தனை பெரிய பாவம் என்று உனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் இதையெல்லாம் தெரிந்துவிட்ட பிறகும் உன்னுடைய வாழ்க்கையிலேயே இப்படி ஒருவர் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை பல மடங்கு அதிகமாகத்தான் இருக்கும். பிள்ளையே, முதலில் மனதளவில் நீ நம்பிக்கை பெற வேண்டும். எந்த நேரத்திலும் நீ நினைத்த வெற்றியை அடைந்திட உன்னால் முடிந்த அளவிற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
இவர்கள் செய்கின்ற செய்வினைகளும் சதி திட்டங்களும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்காதபடி இந்த karuppan உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன்னை காத்து நிற்கப் போகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகள், உன்னுடன் பிறந்த உறவுகளுக்குள் இருக்கின்ற சண்டைகள் கேலி கூத்தாக இருக்கும்படி வைத்துவிடக்கூடாது. உன் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அதையெல்லாம் சொல்லி அவர்கள் அங்கே சிரித்து உன்னை மனதளவில் காயப்படுத்துவார்கள். அதனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகளோடு நீ எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை மற்றவர்களிடத்தில் நீ ஒருபோதும் விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. இவர்கள் செய்கின்ற செய்வினைகளுக்கெல்லாம் நிச்சயமாக நான் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் போகின்றேன். இவர்கள் இதுவரை பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர்களுக்கு பேரிடியாக ஒரு துன்பம் வரத்தான் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் நிச்சயமாக ஒவ்வொரு வாய்ப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுப்பதற்கு வார்த்தைகளாலும் செய்வினைகளாலும் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று இவர்கள் துடித்து கொண்டிருக்கும் பொழுது நீயாக தனியே சென்று அவர்களிடத்தில் விவாதங்களை செய்வதோ வாக்குவாதங்களை செய்வதோ உனக்கு நிச்சயமாக மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும். இதை எல்லாவற்றையும் இந்த அப்பனிடத்தில் ஒப்படைத்து விடு. இந்த கருப்பண்ணசாமி சரியான நேரத்தில் அவர்களுக்கு மிக பெரிய பாடத்தை கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கை இப்போது இருக்கக்கூடிய கஷ்டத்திலேயே இருந்துவிடக்கூடாது. நீ நல்லபடியாக முன்னேற வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. இதை நீ பெற்றுவிடக்கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் மேலும் மேலும் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நீ எப்படியாவது தப்பிக்க வேண்டும். அதற்கு உன்னிடத்திலே மன உறுதி வேண்டும். மன உறுதியும் முயற்சியும் நல்ல சிந்தனையும் உன்னிடத்தில் இருந்துவிட்டால் இவர்களை உன்னால் அசைக்கக்கூட முடியாது. இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.